Kedarnath Ropeway திட்டம் ஒரு புனித பயணத்தின் புதிய பாதை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சோன்பிரயாக்லேருந்து உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத் புகழ்பெற்ற சிவாலயம் இருக்கிற இடம், அது வரைக்கும் சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம். இந்த பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தை தற்சமயம் இப்போ மக்கள் வந்து நடந்தோ அல்லது குதிரை சவாரி செய்தோ அந்த ஒம்பது மணி நேரம் பிரயாணம் செய்து அந்த இடத்தை சென்று அடைகிறார்கள். இப்போ இந்த இரண்டு இடத்தையும் ஒரு ரோப்வே கார் மூலமாக இணைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வந்தது. இந்த திட்டம் வந்து அதானி என்டர்பிரைசஸ்க்கு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சுமார் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு ஆறு வருடங்கள் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் முடிவடைஞ்சாக்க சோனப்பிரயாக்லேருந்து கேதார்நாத்தை வெறும் முப்பத்தாறு நிமிடங்களில் சென்று அடைந்து விடலாம். இது வந்து இப்போ திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இப்போலேருந்து ஆறு வருஷத்துக்குள்ள இந்த திட்டம் முடித்து வைக்கப்படும். ஒரு மணி நேரத்துக்கு ஒன்வேல ஆயிரத்தி எண்ணூறு பயணிகள், அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்வே பதினெட்டாயிரம் பயணிகள் வந்து பக்தர்கள் பயணம் செய்ய முடியும் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. Parvatmala Pariyojana என்ற தேசிய ரோப்வே மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளது. முதியோர், உடல்நல குறைவு உள்ளவர்கள் மற்றும் குழந்தைகள் போன்றவர்கள் வந்து பாதுகாப்பான சமமில்லாத பயணத்தை மேற்கொள்ள இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது தவிர சுற்றுலா வளர்ச்சி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் அந்த லோக்கல் உள்ளூர் பொருளாதார மேம்பாடு இவைகள் எல்லாமே சாத்தியப்படும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இது வந்து த்ரீ எஸ் கொண்டோலா, அதாவது tri cable detachable gondola technology மூலம் இந்த ரோப்பே இயக்கப்படுகிறது. மலைப்பாங்கான பகுதிகளுக்கு ஏற்ற நவீன தொழில்நுட்பம் இதில் பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாக்க கனடாவில் வேங்கோவரில் ஒரு கிட்டத்தட்ட நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரம். ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலையை இணைக்கக்கூடிய இதே மாதிரி ட்ரை கேபிள் டிட்டாச்சபிள் கொண்டோலா வந்து திட்டம் அங்கே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே செயல்படுத்தப்பட்டு விட்டது. அதே போல தான் இங்கேயும் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆனால் இது வந்து பதிமூன்று கிலோமீட்டர். இது செயல்படுத்தப்பட்ட உலகிலேயே இவ்வளவு நீளமான ரோப் கார் வந்து இங்கே தான் இருக்கும். இந்த Kedarnath Ropeway அப்படின்றது வந்து ஒரு பொறியியல் திட்டத்தை விட மேலானது. இது வந்து ஒரு பக்திக்கும் நவீன உள்கட்டமைப்பு அதுக்கும் இடையிலான ஒரு பாலமாக இதை கருதலாம். முன்பு ஒம்பது மணி நேரம் மலையேறி குளிரில் நடந்து சிரமப்பட்டு சிவபெருமானை தரிசிக்க வேண்டியிருந்தது. ஆனால் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் வெறும் முப்பத்தாறு நிமிடங்களில் சட்டுன்னு போய் தரிசிக்கலாம். இது வந்து பக்திக்கு ஒரு புதிய பாதை. அதானி குழுமம் வந்து நாலாயிரத்தி எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தை உருவாக்க உள்ளது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் ரிவர் ஓக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்று நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனே நோட்டிஃபிகேஷனாய் உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.